நான் சிகரெட் பிடிச்சதே இல்லை, பாலாவுக்காக தான் முதன்முறையாக சிகரெட் பிடிச்சேன் அப்படின்னு வணங்கான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் நடிகர் சூர்யா அவர்கள் பேசியிருக்காரு. அதாவது சிகரெட் பிடிச்சதே இல்லை, அப்படி இருக்கும்போது பாலாவுக்காக 300 முறை சிகரெட் பிடிச்சதாகவும் வணங்கான் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் சூர்யா பேசியிருப்பது சமூக வலைத்தளங்களில் பேசும் பொருளாகியுள்ளது. அப்படி நேற்றைய தினம் வணங்கான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. இதில் பங்கேற்ற சூர்யா மேடையில் பேசும்பொழுது, இந்த படம் தமிழ் சினிமாவுக்கு ரொம்பவே முக்கியமான படம். இந்த படத்தை பார்த்து இன்னொரு தலைமுறை நிறைய கற்றுக்கொள்ளும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு சிகரெட் பிடிக்கவே தெரியாது. அப்படி இருக்கும்போது நந்தா படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் முதன்முறையாக சிகரெட் பிடிச்சேன். அதுவும் 300 முறை சிகரெட் பிடிச்சு பழகினேன் அப்படின்னும், அன்று நந்தா படத்திற்காக பழகியது இன்று ரோலக்ஸ் படம் வரையிலும் யூஸ் ஆகுது. நந்தா படம் இல்லை என்றால் காக்கா காக்கா படம் இருந்திருக்காது. காக்கா காக்கா படம் இல்லை என்றால் வாரணமாயிரம் படம் இருந்திருக்காது. என்னை கண்டுபிடித்து தமிழில் நம்பிக்கைக்குரிய திறமைசாலியாக அறிமுகப்படுத்தியதற்கு பாலா சாருக்கு நன்றி என்றும், சேது படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய படம். இப்படி ஒரு இயக்குனர் இருக்க முடியுமா அல்லது ஒரு நடிகரால் தான் இப்படி நடிக்க முடியுமா என்று எனக்குள் 100 நாள் அந்த கேள்வி இருந்தது. ஒரு 24 வருடங்களுக்கு முன்பு நெய்க்காரம்பட்டியில் ஷூட்டிங்கில் இருந்தபோது எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதில் என்னோட அடுத்த படத்தில் நீதான் ஹீரோ என்று பாலா சொன்னது எல்லாவற்றையும் மாற்றி காட்டியது என்றும் சொல்லியுள்ளார். இந்நிகழ்ச்சியின் போது நடிகர் சிவகுமார் மற்றும் சூர்யா இணைந்து பாலாவினுடைய 25 ஆண்டுகால சினிமா பயணத்திற்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில தங்கு சங்கிலியை அப்படி பரிசாகவும் அணித்திருந்தாங்க. இந்நிகழ்ச்சியின் போது பேசிய இயக்குனர் பாலா கூறியிருப்பதாவது, நான் சூர்யா முன்பு சிகரெட் பிடிக்கவே மாட்டேன் அப்படின்னும், ஏனென்றால் என்னை விட என் மீது அதிக அக்கறை கொண்டவர் அவர்தான். அதனால் அவர் முன்பு நான் சிகரெட் குடிக்கவே மாட்டேன். சூர்யா என்னுடைய தம்பி, நான் செய்யும் தவறுகளை என்னிடம் சொல்லக்கூடியவர் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.